நான் பல் மருத்துவர் டாக்டர் ஏ சிவச்சந்திரன், தனியார் பல் மருத்துவக் கல்லூரி சென்னையில் இணை பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு சில ஆராய்ச்சிகள் பற்றி ஈடுபாடு இருந்ததால் தமிழில் சித்தர்கள் நூல்கள் கேன்சரோ மற்றதுக்கோ சில முடிவுகள் இருக்குது அப்படின்றத நோக்கி நான் தனியாக ஒரு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதன் தொடர்ச்சியாக இந்த மனவள கண்டமரத்தில் சேரும்போது அகத்தாய்வு இதெல்லாம் நம்ம எல்லாம் பயிற்சி பண்ணியிருப்போம். அந்த டைமில் சினம் தவிர்த்தல்னு ஒன்று வருது. நான் நல்லா டிரைவ் பண்ணுவேன், வண்டி நல்லா ஓட்டுவேன், கார் நியாயமாக ஓட்டுவேன். எதிர்க்க வர்றவங்க சில நேரத்தில் அவன் மேலே தவறு இருக்கும், அந்த சாலை உபயோகிப்பாளர் மேலே தவறு இருக்கும்போது நம்மளை கடுமையாக திட்டிட்டு போயிடுவான். சென்னையில் எப்படி திட்டுவான்னு உங்களுக்கு தெரியாது, அந்த சென்னை பாஷையிலேயே திட்டிடுவாங்க. இது வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துறீங்க. எனக்கு 2-3 நாள் தூக்கம். நம்ம நல்லா தானே போனோம், கரெக்டாக தானே போனோம், இவன் தானே தப்பு பண்ணான். ஸோ கோபமாக இருப்பேன், என்னுடைய செயல்கள் செய்ய முடியாமல் போகும். இந்த நேரத்தில் தான் சினம் தவிர்த்தல்ல அவனுக்கும் வாழ்த்து சொல்லுங்க, சரியாயிட்டு. நான் என்னப்பா சொல்கிறீங்க, அவனை போய் இப்படி திட்டாமல் வாழ்த்துது, இல்லை பரவாயில்ல சொல்லுங்க சரின்ட்டு 2 தடவை நான் செஞ்சு பார்த்தேங்க. ஆச்சரியம் என்னென்னா, அதுக்கப்புறம் நான் அதை மறந்துடுறேன். சரி, அவனுக்கு என்ன நடக்குது போகுதுன்றது அடுத்த பிரச்சனை. என்னுடைய கருமையத்தில் ஏற்பட்ட மாற்றங்களோ இல்லை தன்காந்த மாற்றமோ, நான் நிம்மதியாக இருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்கூடான விஷயத்தை அனுபவம் ஒன்று.